அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து சேர்ந்து நடிக்கும் சூரியவம்சம் ஜோடி. சூர்யாவுக்கு பதில் சிவகார்த்திகேயன். சர்தார் டூ படத்தில் இணைந்த எஸ் ஜே சூர்யா. இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து சேர்ந்து நடிக்கும் சூரியவம்சம் ஜோடி. tamil சினிமாவின் மெகா ஹிட் திரைப்படமாக சூரியவம்சம் இன்றளவிலும் கொண்டாடப்படுகிறது. அதன் பிரம்மாண்ட வெற்றிக்கு சரத்குமார் மற்றும் தேவயானி இடையேயான கெமிஸ்ட்ரி முக்கிய காரணம். தற்போது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஜோடி மீண்டும் இணைந்து நடிக்க உள்ளது. எட்டு தோட்டாக்கள் பட இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் இயக்கும் சித்தார்த்தின் நாற்பதாவது திரைப்படத்தில் இருவரும் ஜோடியாக நடிக்க உள்ளது கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளது. சூர்யாவுக்கு பதில் சிவகார்த்திகேயன். சுதா கொங்கரா சூர்யா கூட்டணியில் புறநானூறு திரைப்படம் உருவாக உள்ளதாக கடந்த ஆண்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இதன் படப்பிடிப்பு தொடங்கும் என எதிர்பார்த்த நிலையில் சூர்யா வெளியேறியதாக தகவல் வெளியானது. இதனிடையே தனுஷ் அல்லது சிவகார்த்திகேயனை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்த சூழலில் இதில் நடிக்க சிவகார்த்திகேயன் ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தெரிகிறது. சர்தார் டூ படத்தில் இணைந்த எஸ் ஜே சூர்யா மித்திரன் இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற திரைப்படம் சர்தார். வாட்டர் மாஃபியாக்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த படத்தில் கார்த்தி இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். இந்த நிலையில் இதன் இரண்டாம் பாகம் கடந்த வாரம் பூஜையுடன் தொடங்கியுள்ள நிலையில் எஸ் ஜே சூர்யா நடிக்க உள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.